திருச்சிற்றம்பலம். அருள்மிகு பிரம்மபுரீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திரு ஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே 378வது திருப்பதிகம் திருக்கழுமலம். திருமுறை 1 79வது திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். கொஞ்சம் பெரிய பதிகம், விரைவா சொல்லுவோம், முயற்சிப்போம். திருச்சிற்றம்பலம். அயிலுறு படையினர் கூறிய திரிசூலம் ஏந்தியிருப்பவர். விடையினர் காளையப்பெருமேல் வருவார். முடிமேல் அரவம் மதியமும் விரவிய அழகர், தன்னுடைய திருச்சடையில பாம்பும் நிலவும் வைத்திருக்கக்கூடிய அழகன். மயிலுறு சாயல வன முளை ஒருபால் மகிழ்பவர், உமையோர் பாகமாக வைத்து மகிழ்பவர். வானிடை முகில் புல்கும் மிடரர், கழுத்து அதிலே நஞ்சுண்ட கண்ணனாக கரிய மேகம் போன்ற அந்த நஞ்சை அடக்கிய பெருமான். பயில் ஒரு சரிதையர், பெருமானுடைய பெருமையை போற்றி போற்றி சொல்லக்கூடிய மிகச்சிறந்த வரலாறுகளை உடையவர். சிவராத்திரிக்கு என்ன சொல்றோம்? அப்படியே அடிமுடி காணாத அண்ணாமலையாக இருந்து ஒளிமயமாக இந்த உலகுக்கு கண்ணாகி நின்று கண்ணின் மணியாகி நின்று பல பல விதமான வரலாறுகள் அந்த சிவராத்திரிக்கு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இந்த தமிழ்நாடு உலகமெல்லாம் அண்டமெல்லாம் என்னென்ன லோகங்களில் சிவபெருமானுடைய பெருமையை சொல்றான், அவ்வளோ புராணங்களை உடையவர். அதற்கு ஒருவன் என்னும் ஒருவன் பெருமையுடைய பெருமான் அவர் தான். எருது உகந்து ஏறி காளை பெருமையில மகிழ்ந்து ஏறி பாடியும் ஆடியும் பலி கொள்வார். ஆடிக்கிட்டும் பாடிக்கிட்டும் பிச்சேற்றி போகக்கூடிய பெருமான். பலிசேர் கைலையும் பொதியிலும் இடம் என உடையவர். கைலாயம் எங்க இருக்கு, பொதிகை எங்க இருக்கு? இரண்டிலும் எல்லா இடைப்பட்ட தென்னாடுடைய சிவனையை போற்றி. அப்படிப்பட்ட பெருமான் இடமாக கொண்டவர். கழுமலம் நினைய நம் வினை கரிசருமே. எந்நாட்டவருக்கும் இறைவன் நம்முடைய நாட்டிலே சிவனாக போற்றப்படுகிறார். ஆனால் அந்த சிவம் எங்கும் நிறைஞ்சு இருக்கக்கூடியது. அதற்கு யாரும் ஒரு வரையறைக்கு உட்படுத்த முடியாது. அவங்க சிவம்னு தெரியாம கும்பிடுறதுல சிவம் இருக்கு, அதான் விஷயம். அதான் அவர் இல்லாமல் எதுவுமே இல்லை, எதுவும் அவர் இல்லை, அவர் இல்லாமல் எதுவுமே இல்லை. இந்த மாதிரி ஒரு அற்புதமான பெருமான் நம்மப்பா. கழுமலம் நினைய நம் வினை கரிசு அருமே. கரிசுனா தீமைகள்லாம் நீங்கிவிடும். கொண்டலும் நீலமும் புரை திருமிடரர், இல்லை கரிய மேகம், கொண்டெல்லாம் மேகம், நீலமும்னா நீலோத்பலம். நம்ம சிவராத்திரிக்கு வச்சோம் பாருங்க அருமையா சுவாமிக்கு நீலோத்பலம் மலர்கள். அதை தன்னுடைய அது போன்ற மிடருடையவர் நஞ்சுண்ட கண்டன், கரிய நிறமுடைய கழுத்துடையவர். கொடுமுடி உரைபவர். இந்த கொடுமுடியினோடனே பாண்டி கொடுமுடி, மற்ற பற்று இன்றின் மலர்பாதமே மலர் பாவித்தேன், அது மாதிரி அந்த கொடிமுடி உடையவர்னு எடுத்துக்கலாம். ஆனால் இந்த இடத்துல கொடுமுடிங்கிறது கைலாயத்தை குறிக்கும்.
அதனால இரண்டையும் எடுத்துக்கலாம். அப்படிப்பட்ட பெருமான் படுதலை கையர், கையிலே கபாலமேந்தி வரக்கூடிய கையுடையவர். பண்டு முன்பு அலர் அயன் சிரம் அரித்தவர், பிரம்மனுடைய தாமரை செல்வன், அந்த பிரம்மனுடைய சிரம் அரித்தவர். பொருந்தும் படர் சடை அடிகளார் பதி அதனா அயலே. நல்ல திருச்சடையை வைத்திருக்கூடிய தலைவனுடைய கோவில்தான். அதன் அருகில் வண்டலும் வங்கமும் சங்கமும் சுரவும் மறிகடல் திரை கொணர்ந்து எற்றிய கரைமேல். அந்த காவிரி ஆறு மிகப்பெரிய வண்டல் மண், அந்த நெல் விளையக்கூடிய மண்ணை அப்படியே கொடுத்து கடல் போகும் முகதுவாரத்தில் வண்டல் மண்ணும் படகுகளும், வங்கம்னா மரக்கலன்களும் சங்குகளும் சுறா மீன்களும் அடிக்கக்கூடிய அலை கடல்கள் இருக்கக்கூடிய அந்த திரை இருக்க அலைகள் எல்லாம் அடித்து அடித்து வரக்கூடிய கடல் அலை எல்லாத்தையும் கொண்டு வந்து கரை சேர்க்குதான். இப்படி இங்கிருந்து போகிற மண்ணையும் எல்லாம் எடுத்துட்டு வந்து கரை சேர்த்து கண்டலும் கைதையும் நெய்தலும் குளவும் கழுமலம் நினைய நம் வினை கரிசருமே. அப்படிப்பட்ட கழுமலம், எப்படிப்பட்ட நீர்மூழ்கி தாளை நெய்தல் பூ மலர்ந்து கூடிய நீர்நிலை நிரம்பிய சீர்காழி பதியினை நினைந்தாலே போதும், நம்முடைய தீமையெல்லாம் அருந்து போயிடும், வினை தீமை அரு. என்னிடை ஒன்றினர், அப்படியே ஒரு நிலையை உண வைத்து ஏகனையே அப்படியே தவம் செய்யறவங்களுக்கு அவன் பரசிவமா காட்டுவான். ஏகன் அவன் தான் ஒருவன் என்னும் ஒருவன் காண்க ஒன்றவன் தான். அப்படி சிவம்ங்கிறது வந்து தவ நிலையிலே ஞான நிலையிலே ஒருவன் என்னும் ஒருவன் தான். அப்போ உருவ நிலைக்கு வருவது அருளும் பொருட்டு. அப்ப உயிர் நிலைக்கு அப்படியே இருக்கிறார் அநேகன். அதான் இரண்டினர் மகேஸ்வரனாக சிவன், சிவன் அருள் அப்படி வர்றார். உருவம், அந்த இரண்டினர் உருவம் எரி இடை மூன்றினர். இந்த மூன்று முத்தி ஓம்புதல் இருக்கல்லவா, அந்த மூன்று தீயாகவும் இருந்து வளர்த்தக்கூடிய அருளாளர்களை எல்லாம் பெருமான் தான் காக்கிறார். அதான் எரி இடை மூன்றினர். மூன்று விதமான யாகங்களையும் குறிக்கும். அடுப்பு சமையல் பண்ணி அடியாருக்கு பண்றதுக்கு, வீட்டிலே விளக்கு தூபம் ஒளிவளர் விளக்கு, வேள்வி, இது முத்தி, இதுதான் முக்கியம், இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது தேவர்களுக்காக சொல்லக்கூடிய அந்த தாரகா நியம் எல்லாம் சொல்லுவாங்க, அது அடியவனுக்கு தெரியாது. ஆனால் மூன்று விதமான வேள்விகள் வந்து பித்திருக்களுக்கு, அப்புறம் தேவர்களுக்கு, அப்புறம் இறைவனுக்கு, காரகாபத்தியம் அப்படிலாம் அதெல்லாம் முத்தி ஓம்புவர். அந்த அதிலே எரியிடை மூன்றாக இருக்கக்கூடிய பெருமான். நான் மறையாறல் நான்மறை ஆரங்கமாக இருக்கக்கூடிய பெருமான். மண்ணிடை ஐந்தினர், ஐந்து விதமான மண், முல்லை, குறிஞ்சி, பாலை, மருதம், நெய்தல். இந்த கடல் கடல் சூழ்ந்த இடம், காடு காடு சார்ந்தது, மலை மலை சார்ந்தது, மணல் மணல் சார்ந்தது, மருதம் வந்து வயல், வயல் சார்ந்த இடம். இதிலே மண்ணிடத்திலே ஐந்தாகவும், ஆறினர் அங்கம் ஆரங்கமாகவும், வகுத்தனர் ஏழிசையாய் இசைப்பயனாய் ஏழிசையாக இருக்கக்கூடிய ராகமாகவும், 8 இரு கலை சேர் அட்டாங்கம் சொல்லுவாங்க, அட்டாங்க யோகம். கலைகள் சிவகலைகள் வந்து 8. இதை யமம் நியமம் ஆசனம் பிராணாயாமம் பிரத்யாகாரம் தாரணை தியானம் சமாதி அப்படி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இதை இறைவனை அடையக்கூடிய யோக நிலைகளிலே கலைகளிலே 8ஆகவும், பன்னிடை 9ஆக நவரசங்கள், இந்த வீரம், நல்ல நகை, மகிழ்ச்சி, கோபம் இவை எல்லாத்தையும் வெளிப்படுத்தக்கூடியது தான் பண். ஒரு பன்முறையில் பாடுறாங்கன்னு சொன்னால் அந்த எந்த சோகத்திலே ஒரு செய்யுள் எழுதியிருக்காங்கன்னா அதை நாம் வந்து ஒரு மகிழ்ச்சியான பண்ணை போட்டு பாடக்கூடாது. அது ஓதுவாமூர்த்திகள் வந்து அப்படியே தான் பாடுவாங்க. அப்போ போனால் அது மேலும் அந்த பொருள் வந்து எப்பயுமே பொருளும் பண்ணும் எய்ந்திருந்தால் தான் கேட்குறவங்களுக்கு நல்லாயிருக்கும். அப்போதான் ரொம்ப துக்கமாக பாடும்போது என்னப்பா இப்படி பண்ணிட்டேன்னு நம்ம சுந்தரர் தான் ரெண்டுத்துக்கும் எப்படியா கண்ணீராக விட்டு பாடுவாரா. அந்த நேரம் போய் நம்ம மகிழ்ச்சியான பண்ண போட்டோம்னா என்ன ஆகும்? அதான் அந்த 9 நவரசங்களும் அப்படியே அந்த வெளிப்படுத்தக்கூடிய அற்புதமான பண்ணாகவும் உணர்ந்தவர் பக்தர் பாடி நின்று அடி தொழ. எப்பப்பா இங்கே தான் வந்தார். இவங்கெல்லாம் மட்டும் இல்லையா, இவருமான பக்தர்களும் சித்தர்கள் எல்லாம் பாடி ஆடி இறைவனை தொழ மதனனை வெகுண்ட கண்ணிடை கனலினர் கருதிய கோவில் கழுமலம் நிறைய நம்மினை கரிசருமே. மன்மதனை அப்படி பார்த்தார் வெகுண்டு கோபித்து கண்ணு ரெண்டும் ஒயின்னு போய் அப்படியே எரிச்சிருச்சு மன்மதன். அந்த கண்ணில் 10 நிமிஷம் கனல் போய் எரித்தது மன்மதனை. அது என்ன அர்த்தம்? பெருமானை பார்க்க பார்க்க நம்முடைய ஆசைகள் அவா என்ப எஞ்ஞான்றும் தவா பிறப்பென்னும் வித்து. அந்த வித்தை வறுத்துட்டோம்னா முளைக்காது. பெருமானை தவிர வேறு கதியே கிடையாது. அவனை விட ஒரு பெரிய அவா எதுவுமே இல்லை அப்படின்னு ஒரு நிலைக்கு ஒரு உயிர் வந்துடுச்சுன்னு சொன்னால் அது உடனே அது வருத்த விதை முளைக்காது. ஞானத்தீயிலே வெதும்பிய விதை. கழுமலம் நினைய நம்பினை கரிசருமே. எரி ஒரு கரத்தினர், ஒரு கையில கனல் ஏந்திருக்கா நம் கண்மயத்தை சுட, கண்மம் சுட. இமையவர்க்கு இறைவன், அந்த இமையார் விண்ணவர்கள் தேவர்களுக்கெல்லாம் இறைவன். இன்னொருத்தர் இமைக்காது இறைவனை தியானிக்கிறவர்களுக்கு இறைவன். ஏறுகந்து இறைவன் தலைவன் பெருமான். ஏறுகந்து ஏறுவார், ஏறுனா காளையப்பன் மேலே ஏறுவார். நீரு மெய் பூசி திருநீர் உடம்பெல்லாம் பூசி திரிதரும் இயல்பினர், அப்படியே சுத்திக்கிட்டே இருப்பார்.
அயலவர் புறங்கள் தீயல விழித்தவர். பகைத்த அந்த முப்புறத்தையும் தீயா இழும்படியாக செய்து ஒரு அம்பினாலே எரித்தார். வேய் புரை தோழி வரி தன் கண் இணை மடபரல் அஞ்ச, அந்த மூங்கில் போன்ற தோல் உடைய அழகிய உமை திருக்கண்களுடைய அந்த மடவரால் உமை அஞ்சும்படியாக மஞ்சு உற நிமிர்ந்ததொரு வடிவோடும் வந்த கரி, கரின யானை, ஒரே கரிய மேகம் போல வந்த யானையை உரி மருவிய அடிகளுக்கு இடமாம். உரித்து போர்த்தி கொண்டிருக்கூடிய தலைவனுக்குடைய இடம் எது என்றால் கழுமலம் நினைய நம் வினை கரிசருமே. அந்த சீர்காழிப்பதியின் நினைந்தாலே போதும் நம்முடைய வினை அறுபடும். நினைக்க முக்தின்னு சொல்ற பாருங்க, அந்த கழுமலமும் நினைக்க முக்தி, வினை அறுத்து முக்தி கொடுக்கக்கூடிய. ஊர் எதிர்ந்து இடுபலி தலை கலனாக, ஊரெல்லாம் வரவேற்பாங்க நம்ம அப்பாவுக்கு பிச்சேற்றி வரும்போது அந்த கலத்தை போடுறது, அதிலே உண்பவர். அது உண்ணாது உறங்காது இருந்தாய் போற்றினா ஏற்பவர்னு அர்த்தம். போடுற அத்தனை ஆணவத்தை ஏற்கக்கூடிய வலிமையுடையவர். விண் பொழிந்து இலங்கிய ஒருவர், அப்படியே விண்ணிலே ஒளிமயமாக அம்பலவாணனாக, அப்படி அம்பலத்திலே ஆடக்கூடிய அப்பனாக இருக்கக்கூடிய ஒருவன் உடையவன். பாட் எதிர்ந்து அடிதொழ விரை தரும் மார்பினர். விரைனா நல்லா மனம் மிகுந்த திருமார்புடையவர். பாருனா அந்த பூமியில இருக்க அத்தனை பேரும் பெருமானேன்னு திருவடியில விழுந்து வழிபடக்கூடிய. பட அரவு ஆமைக்கு அக்கு, ஆமை அக்கு, ஆமையுடைய அந்த ஓடு, பாம்பு, அக்கு எலும்பு எல்லாத்தையும் அணிந்திருக்கக்கூடிய பெருமானுடைய இடமாகும் இது சீர்காழி. நீர் எதிர்ந்து இழி மணிமித்தில முத்தம் நிறை சொறி சங்கமொடு ஒன்மதி வரன்றி காரெதிர்ந்து ஓதம் வன்திரை கரைக்கு ஏற்றும், ஏற்றும்னா ஏற்றும் கழுமலம் நினைய நம்வினை கரிசருமே. அப்படியே முத்துக்களையும் மணிகளையும் வாரி எடுத்துட்டு வந்து சங்கு எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து அப்படியே கடல் கரையில் எதிர்த்து அப்படியே தள்ளக்கூடிய நீருடைய கடல் சூழ்ந்த கழுமலம் சீர்காழி நினைய நம்முடைய வினை அறுபடும், தீமை நீங்கும். முன் உயிர் தோற்றமும் இறுதி ஆகி, இந்த உயிருக்கு வந்து முதல்ல சுவாமி வந்து தன்னை வந்து ஏற்கும்படியாக செய்வதுதான் தோற்றம், முதல் நிலை. அது படிப்படியாக உயிரை வந்து தோற்றத்துக்கு கொண்டு வந்து முக்திக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய ப்ராசஸ் சுவாமி எளிமையாக பண்றார். தோற்றமும் இறுதியும் ஆகி, இந்த தோற்றத்திற்கு விருப்பம், முக்திக்கு விருப்பம், இதுதான் நம்ம முக்கியமாக கவனிச்சுக்கணும். இப்போ இத்தனை கோடி உயிர்கள் இருக்கு, அப்ப சாமி எதன் பொருட்டு அந்த உயிர்களுக்கு வந்து உடல் கொடுக்கிறாரு, எதன் பொருட்டு அந்த உடல் எடுத்த உயிர்களுக்கு ஒரு கால எல்லையில முக்தி கொடுக்கிறாருன்னு சொன்னா ஒரே ஒன்றுதான், சுதந்திரமாக அந்த உயிருக்கு விருப்பத்தை உண்டு செய்வதுதான். வாதியாருக்கு படிப்பில் ஆசை வைக்கிறபடி பண்ண வேண்டியதுதான் வாதியார் வேலை. படிக்க ஆரம்பிச்சிருவான் பையன்.
ஆக இந்த உயிருக்கு முக்திக்கான ஆசை வந்தால் தான் அதுக்கு பிறப்பெடுக்கக்கூடிய நிலையே வரும். பிறப்பெடுக்கணுங்கிற நிலை வந்தால் தான் முக்திக்கான ஆசையே வரும். எதிர்காலத்தினுடைய சிந்தனை தான் நிகழ்கால வாழ்க்கையினுடைய செயல்கள். இதான் முக்கியமாக கோடிட்டு வச்சுக்கணும். நம்ம எதிர்காலத்தில் எந்த விதமான நோக்கமும் குறிக்கோளும் இல்லாது நிகழ்காலம் செயல்படாது. இது முக்கியமான விஷயம். நமக்கே தெரியாத ஒரு அந்தராத்மால இருக்கக்கூடிய குறிக்கோள்களும் நோக்கங்களும் தான் நம்மளை வழிநடத்திட்டு போகுது. அதனால தான் நம்முடைய குறிக்கோள் இல்லாது கெட்டேனேன்னு அப்படி சொல்றார். அப்போ நம்முடைய ஒரு குறிக்கோள் நம்ம வச்சுக்கிட்டோம்னு சொன்னால் அது நம்மளை வழிநடத்தும். இதுதான் ரகசியம். குறிக்கோள் முக்கியமான ஒன்று, நோக்கம். அதுதான். அதை ஒரு எல்லைக்கு உட்படுத்தணும். எல்லையற்ற பொருள் மீது ஆசை வைக்கணும். எது உயர்ந்ததோ உள்ளுவதெல்லாம் உயர் உழல், மற்றவை தள்ளினும் தள்ளாமை நிறுத்து. உயர்ந்த நிலையில அது கிடைக்குதோ இல்லையோ, ஆனா அது மேல ஆசை, அதனுடைய எண்ணங்களை குவித்தல், அது நம்மளை வழிநடத்தும். இது பெரிய ரகசியமான ஒரு உண்மை. இதுதான் ஐயா இங்கேன்னு சொல்றார். அப்படி சொல்லும்போது பார் எதிர்த்து அழிதொழ விரை தரும் மார்பினர் பல அரவு ஆமை அக்கு அணிந்தவரிடமாம் நீர் எதிர்த்து இழி மணி நித்திலம் நிறைய எல்லாம் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய கழுமலம் நினைய நம் வினையருமே. இப்ப நம்ம ஆறாவது பாடலின் முதல் வரிக்கு வந்திருக்கோம். முன்னுயிர் தோற்றமும் இறுதியும் ஆகி முடி உடை அமரர்கள் அடி பணிந்து ஏத்த, ஆதியும் அந்தமுமாக இருக்கக்கூடிய பெருமான் அந்த அமரர்கள் எல்லாம் அடிபணிந்து, நல்ல கிரீடெல்லாம் வச்சிருந்தா என்ன பிரயோஜனம் இருக்கு? நம்ம அப்பாட்ட பணிஞ்சுதான் ஆகணும். பணிந்தேத்த பின்னிய சடைமிசை பிறை நிறைவித்த, அந்த சடையில பின்னிய சடை, அந்த சடையில நிலவையும் வைத்து பேரருளாளர், அவர் அருளுக்கு மிஞ்சி எதுவுமே கிடையாது. பேரருளாளர் பேணிய கோவில், அவர் விரும்பி அமர்ந்த கோவில் சீர்காழி. பொன்னியல் நறுமலர் புனலொடு தூபம் சாந்தமும் ஏந்திய கையினராகி கண்ணியர் நாள்தோறும் வேடமே பரவும் கழுமலம் இணைய நம் வினைகளரும். பாருங்க, பிள்ளைகள்னா இப்படி இல்லை இருக்கணும். நல்ல பொன்னியல் நறுமலர், நல்ல பொன் போன்ற தங்க அரளியும் கொண்டையும் வைத்துக்கிட்டு கையில நீர், தூபம், சந்தனம் இதெல்லாம் ஏந்திய கையோட கன்னியர் மகளிர் நாள்தோறும் வேடமே பரவும். அவனுடைய பல பல வேடங்களை புகழ்ந்து பாடி பரவி வழிபடக்கூடிய மகளிர் நிறைந்த கழுமலம். அந்த கழுமலத்தை நினைங்க நம்மினை அருமை. கொலைக்கு அனித்தா ஒரு கூற்று உதை செய்தார். கொலை பண்றதுக்காக வராரு மார்க்கண்டேயனை யமன்னு, அவரை உதைச்சிட்டார். குறைகளல் பணிந்தவர்க்கு அருளிய பெருமானின் நிலைக்கு அனிதா வர நினைய வல்லார்தம் நெடுந்துயர் தவிர்த்த எம் நிமலருக்கு இடம். பா, எவ்வளவு பெரிய மாதுக்கம் இருந்தாலும் சரி, சுவாமி நிமலன் அமலன் மும்மலம் இல்லாத பெருமான், அதையெல்லாம் நீக்கக்கூடிய பெருமானுடைய இடம் இது.
குறைகடல்னா குறைனா ஒலிக்கும் கடல். எப்போதும் பாத சிலம்பொலி காட்டிய பசி ரா சின்ன ரா போட்டா ஒலித்தல், பெரிய ரா போட்டா குற்றமுடையதுன்னு ஆயிடும். அதனால குறைகடல் ஒலிக்கும் கடல் திருவடி. அந்த ஒலிக்கும் திருவடியை பணிந்தவர்க்கு எப்போதும் கூத்தன் அவன் ஆடிக்கிட்டே இருக்கான். அவன் ஆடல்னா என்ன ஆகும்? அண்டமெல்லாம் ஆடாது. அப்படிப்பட்ட பணிந்தவர்க்கு அருளிய பொருளின் நிலைக்கு அனித்தா வர, அது என்னன்னா மெய்ப்பொருளுக்காகவே வாழ்க்கையின் லட்சியம். இது பொய்ப்பொருளால் நான் என்ன ஏமாற்றப்பட்டுக்கிட்டு இருக்கேன், நான் மெய்ப்பொருள் நோக்கி நான் போகலை, மெய்ப்பொருளுடைய இலக்கு எதுங்கிறத நான் முடிவு செய்யலை, அதனால பல காலம் நான் வீணாக போயிட்டு இருக்கேன். ஆக என்றும் நிலையானவன் யாரு? இப்போ ஒன்றும் இல்லை, உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்களேன். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், நிறையா சொற்பொழிவுலாம் பண்ணிட்டோம்பா, நம்ம ஒரு பெரிய ஆளாயிட்டோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டோம் வச்சுக்கோங்க. நாளைக்கு இந்த உடலில் உசுர் இருக்க வரலாம் தான். சரி, நமக்கு எத்தனையோ பேரை பார்த்தேன், இவங்க எல்லாம் இருக்க மாட்டாங்க. ஆனால் நம்ம தாத்தங்கு தாத்தன் கும்பிட்ட பெருமான் இன்னைக்கு அருள் செய்கிறாங்க இல்லையா, அப்போ இது மெய்ப்பொருள். இது உள்ள உயிருக்குயிராக இருக்கிறதால இது மெய்யின்னு சொல்கிறோமே தவிர இது பொய். மெய் எது? என்றும் உடையவன். பாருங்க, எத்தனையோ கோடி ஆண்டு மார்க்கண்டேயன் அவன் பூசை பண்ணியிருக்கான், இன்னைக்கு நாம பூசை பண்ணோம். அப்போ நாமெல்லாம் இல்லாமல் போயிடுவோம், ஆனால் இந்த ஆள் மட்டும் இருக்கிறாரே, இந்த ஆள் அது அவர் ஆசையாக சொல்றது, மன்னிக்கணும். இவர் மட்டும் எப்படி இருக்கிறார்? இப்போ அவர் தான் மெய்ப்பொருள், அவரை தான் பற்றணும். இவ்வளவுதான். இது ஒரு சின்ன விஷயம் தானே. இன்றிருந்து நாளை இல்லாமல் போயிடுறோம், எல்லாமே ஃபோட்டோவாகிக்கிட்டே இருக்கும். அப்புறம் ஃபோட்டோவெல்லாம் கழட்டி குப்பையில் போட்டுறாங்க, அது ஒரு விஷயம் இருக்கட்டும். ஆனால் இவர் என்றும் உடையவராக இருக்காரு, எத்தனையோ கோடி ஜென்மமாக கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்களே, இப்போ இவர் தான் மெய்ப்பொருள். அவர் வெறும் படம் இல்லை, அவர் வெறும் காட்சி பொருள் இல்லை, அது சிவம், அன்பு நிறைஞ்சது, எங்கும் பரவி ஆனந்தமாக இருக்கிறது. அப்போ அது உள்ளே போக வேண்டாமா? நம்ம போதும் தயங்கினது, உள்ளே போயிடணும், நுழைஞ்சிடணும், அந்த ஆனந்தத்தை அடையணும். இதுதான் கங்கணம், இதுதான் லட்சியம், இதுதான் குறிக்கோள். அப்படி இருக்கவங்களுக்கு சிவம் தன் வழியை காட்டும். பட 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 படன்னு கதவா திறக்கும். இவங்கெல்லாம் என்ன தெரிஞ்சுக்கலாம் என்ன, எங்கள் அப்பா எனக்கு இருக்கான், அவன் என்னை கண்டவுடனே அடையாளம் கண்டுக்குவான்னு சொல்லி காரைக்கால் அம்மையார் என்ன பண்ணுறாங்க, ஒரே பாய் பாயிறாங்க, மனதை விட வேகமாக போகிறாங்க. அது மாதிரி அப்பன் கதவு திறந்ததா இல்லையா? திறந்துச்சு. அதான் அங்கே ஒரு முக்கியமான பாயிண்ட். நம்ம வாழ்க்கையில் தெரிஞ்சிக்க வேண்டியது இதுதான். இது வேற ஒன்றுமே இல்லை, பெரிய விஷயங்கள்லாம் ஒன்றுமே இல்லை இதில், இவ்வளோதான் விஷயமே. குறைகடல் பணிந்தவர் கருளிய பொருளின் நிலைக்கு அனித்தாவர் இணைய வல்லார்தம் நெடுந்துயர் தவிர்த்த, அவங்க அந்த மாதிரி நினைக்கக்கூடியவர்களுடைய பெருந்துயரம் நீக்கிரியும் நிமலருக்கு இடமாம். மலைக்கு அனித்தா வர வன்திரை முரல மது விரி புன்னைகள் முத்து என அரும்ப கலை கணம் காணலின் நிழலில் நீழலில் வாழும் கழுமலம் நினையனம் வினை கரிசு அருமே.
இப்படியே இந்த மலைகள் ஆறாவரிக்க இந்த திரைகள் அலை கடல்கள் எல்லாம் ஒரே ஓசை கொடுக்க, மது அந்த தேன் நிறைந்த புன்னை மரங்கள் போல முத்துன விளவிளையில பூக்கக்கூடிய புன்னை, நடுப்புற மஞ்சள் இருக்கும், சுத்தியும் வெண்மை அப்படியே அப்படியே பூக்க, அந்த கலைங்கணம் கணம்னா மலைகள் மானினங்கள் எல்லாம் அந்த காடுகளிலே, அந்த கடற்கரை சூழ்ந்த காடுகளிலே நிழல்களில் மர நிழலில் வாழக்கூடிய அமைப்புடைய கழுமலம் நினைய நம் வினை கரிசருமே. சீர்காழி நினைச்சாலே வினையரும். புயம் பல உடைய தென் இலங்கையர் வேந்தன் ராவணன், பொறுவரை எடுத்தவன், கைலாயத்தை எடுத்தவன், பொன்முடி தின்தோள் பயம் பல பட அடர்த்து அவன் பயப்படும்படியாக தலையும் தோளையும் அடர்த்து அருளிய பெருமான் பெருமான் தலைவன். பரிவொடும் இனிதுரை கோவில் அது ஆகும். அன்போடு அமர்ந்திருக்கிறார் இனிதாக இருக்கக்கூடிய பெருமான் கோவில் கைலாயம். வியன் பல விண்ணினும் மண்ணினும் எங்கும் வேறு வேறு உலகங்களிலும் பெயர் உளது என இயம்பல. இதான் கோல்டன் வேர்ட்ஸ். இந்த பூமியில இந்தியாவில தமிழ்நாட்டில் மட்டும் இல்லப்பா, இந்த சீர்காழி உலகிலே உயர்ந்த ஊரு. விண் மண் வேறு வேறு உலகம் அத்தனையிலையும் பெயர் உள்ளது. இதனுடைய பெரும் பெயர் 12 பேரும் வியாபித்து இருக்கக்கூடிய சீர்காழி. பட கடல் திரை கரைக்கு ஏற்றும் கழுமலம் நினையனம் வினை கரிசருமை. தொடர்ந்து அலைகள் அடிக்கக்கூடிய சீர்காழி. விலங்கல் ஒன்று ஏந்தி வன்மலை தடந்தோனும். அப்படியே என்ன பண்றாரு நம்ம கிருஷ்ணர் வந்து கோவர்த்தன மலையை வந்து அப்படியே எடுத்து, மலையை எடுத்து அப்படியே கொடையா பிடிச்சார். யாரு? அப்படிப்பட்ட திருமாலும் பெரிகமல் தாமரையோனும் பிரம்மனும் என்றிவர் தம் பலங்கள் அப்படியே தன்னால காண முடியும்டா பார்த்துக்கலாண்டான்னு சொல்லிட்டு நேடியும் தேடியும் அறிவு அரிதாய, ஐயோ பார்க்க முடியலையே பரிசனன். அப்படிப்பட்ட தன்மையுடைய பெருமான் மருவி நின்று இனிது. அப்படிப்பட்ட பெருமான் எங்க கிட்டவே சீர்காழிலே இருக்காரப்பா. இங்கப்பா எங்கெங்கேயோ போய் அலையறீங்க. மலங்கி வன்திரை வரையன பறந்து எங்கும் மறிகடல் ஓங்கி வெள் இப்பியும் சுமந்து கலங்கள் தன் சரக்கொடு நிறக்க வந்து ஏறும் கழுமலம் நினையனம் வினை கரிசருமே. அலை அடிக்கக்கூடிய கடல்லாம் ஓங்கி வெள்ளை சிப்பிகளையும் சுமந்து அப்படி வரும்போது இந்த கலன்கள் எல்லாம் சரக்கோடு வருமா. அப்ப என்னன்னா ஒரு பெரிய ஹார்பர் துறைமுகம் இருந்திருக்கு. அப்படியே இந்த கலங்கள்ல சரக்குகள்லாம் வாங்கி அப்படியே கரை சேரக்கூடிய அந்த கடல்கள்லாம் அப்படிப்பட்ட அழகான ஊராகும் கழுமலம் நினைய நம் வினை கரிசருமே. ஆம், பல தவம் முயன்று அறவுரை சொல்லும் அறிவிலா சமணரும் தேரரும். 10வது பாட்டு உண்டு.
அவமே தவமாக வாழக்கூடிய ஒரு நிலையில இன்னைக்கு கூட ஒரு ஐயா வந்து ஒரு சின்ன கார்ட்டூன் போட்டாங்க. பெரிய பெரிய சமய சிவ ஆச்சாரிகள், சிவமே பரம்னு வாழ்றவங்க தாங்க சிவாச்சாரியர். ஆச்சாரியன் தப்பு செய்யக்கூடாது எப்பயுமே வச்சுக்கோங்க. ஆச்சாரியன் இப்ப நான் ஒரு இடத்துல வந்து நீ இப்படிதான் வாழணும்னு சொன்னா முதல்ல ஒரு பெரிய கல் எடுத்து என்ன அடிச்சுக்கணும். ஏன்னா நான் ஒழுங்கா வாழ்றேன்னான்றது, நான் வாழாத ஒன்றை இன்னொருத்தனை வாழணும்னு சொல்றது பெரிய சிவாபராதம் வந்துடும். சிவமே பரம்னு சொல்லக்கூடிய சிவாச்சாரியர்கள், அதான் சிவ ஆச்சாரியர்கள், குருநாதர்கள், ஒரு உயிர் கூட்டத்தை போய் கும்பிடலாமா? நீங்க நல்லா யோசிச்சுப்பாங்க தயவு செய்து. நான் மனசை புண்படுத்தினா கூட பரவாயில்ல, யார் மனசு சிவத்தை தவிர வேறு ஒரு தெய்வம் உண்டுன்றவங்களை என்னன்னு சொல்றது? இது திருவாசகத்துல ரொம்ப அழகா சொல்றார். அது ரொம்ப ஓப்பனாகவே சொல்லிட்டேன். அறிவில்லாதவரைன்ட்டு கண்ட நாம் அஞ்சுமாறு என்ன, அது எப்படி? அப்ப குருக்களே குருமார்கள் தவறு செய்யலாமா? அப்ப எப்படிப்பா என் சமுதாயம், சைவ சமுதாயம், சிவமே பரம்ங்கிற ஒரு உயர்ந்த ஞான பொருள், ஏற்கனவே நம்ம அந்த பொருளை வந்து நம்ம வந்து நம்முடைய அப்பனை நம்ம தலைகுனிய வச்சிட்டோம். உண்மையாக சொல்றேன், அவனுக்கு தலைகுனியே வராது. நீங்க என்னதான் நீ கரியை பூசினாலும் சூரியனுடைய கலர் மாறுமானா மாறாது. அது அப்பா, அது மட்டும் இல்லை, கருணை நம்ம பிள்ளை செய்துன்னு போற அது கருணை வெள்ளம். ஆனால் நாம தவறு செய்யக்கூடாது. சிவாச்சாரியார்களாக இருக்கக்கூடிய ஒரு அன்பர்கள் சிறுதெய்வ வழிபாடை ஊக்குவித்தல்ங்கிறது மிகப்பெரிய சிவாபராதங்க. ஒரு மனிதனாக இருந்து ஒரு இறைநிலை அடைந்தானா இறைவன் தான் அதற்கு காரணம்னு சொன்னா தானே இறைவனை கும்பிடுவாங்க. நீங்க அவங்க கிட்ட போய் பெல் அடிச்சுட்டு ஆர்த்தி காட்டிட்டு இருந்தீங்கன்னா அப்ப சிவப்பொருள் அங்க என்ன ஆகும்? இரண்டாம் தரத்திலே தள்ளப்படும். இதுதான் உண்மைங்க. அவரவருக்கு குருநாதர்னா அவரவர் நீங்க அவங்க வீட்டில் வச்சுட்டு மணி அடிச்சுக்கலாம், தப்பே கிடையாது. அது நீங்க யாருமே பார்க்காம உங்களுக்கு என்ன ஆத்மார்த்த குரு. ஆனால் இவர் தான் இறைவன்னு சொல்லி நீங்கள் இறைவனுக்கு கொடுக்கக்கூடிய அத்தனை சவரட்சணைகளையும் சம்பாவனைகளையும் அவர் செய்யக்கூடிய நிவேத்தியங்களையும் எல்லாத்தையும் பகிரங்கமாக செய்தோம்னு சொன்னால் இது மன்னிக்க முடியாத சிவபராதம். அதுக்கு மேலே அப்புறம் அவங்க இஷ்டம். மறிகடல் ஓங்கி வெண்கிப்பியும் சுமந்து கலங்கள் இதெல்லாம் சொல்லிட்டாரு. 10வது பாட்டு வந்துட்டோம். அதான் பல தவம் அறியாதவர், அது எண்ணத்தக்கது, ரொம்ப மோசம். அறவுரை சொல்லும் அறிவிலா சமணரும், அப்படிப்பட்ட தவங்கள் எல்லாம் அவமே தவமாக செய்யக்கூடியவர் தேரர் பௌத்தர்களும். கனிசேர் நோம், அது விரதங்கள் எண்ணத்தக்க, அது வருத்தம் தரக்கூடிய விரதங்கள் தான் அது. பல தவம் அறியாதவர், அது யாரு? சிவபெருமான். அவர்கள் தவத்தை ஏற்காமல் நொடிந்த முழுதூரை கொள்கிலா முதல்வர், அதையெல்லாம் தூக்கி போடுற குப்பையிலன்னு சொல்லக்கூடிய பெருமான். தம் மேனி சாம்பலும் பூசி, திருமேனிலே திருநீர் பூசி, வெண்தலை கலனாக தையலார் இடுபலி வையகத்து ஏற்று, எல்லாம் போய் தலையை பிரம்ம கபாலத்தை ஏந்தி மகளிர் தரக்கூடிய உணவை ஏற்றி வையத்திலே வைத்து காமர தோழியோடு இனிதுரை கோவில் கழுமலம் நினைய நம் வினை கரிசருமே. மூங்கிலோடு மூங்கில் போன்ற அழகிய தோலை உடைய உமையை ஒரு பாகமாக வைத்திருக்கிற பெருமான். களிகளு பார் 11வது பாடல் பதிகம் நிறைவாகுது. களி கெழு பாரிடை ஊரென உளது ஆம் கழுமலம் விரும்பிய கோவில் கொண்டவர் மேல். ஒரே ஆரவாரம், கடலுடைய ஆரவாரம், விழாக்களின் ஆரவாரம், பக்தர்களின் பாடலின் மகிழ்ச்சி நிறைந்த இந்த ஊர் சீர்காழி என உளதாம் இருக்கக்கூடிய கழுமலம் விரும்பிய கோவில் கொண்டவர் மேல், சிவபெருமான் மேல வழி கெழு மனம் மிக வைத்தவன். உறுதியான மனம் வச்சிருக்கேன் நான், சிவத்தை தவிர வேற எதுவும் பேசவே மாட்டேன். சத்தியம் சத்தியம் என் குருநாதர் சொல்லியிருக்கார். சிவத்தை தவிர அப்பா உனையலாது அரற்றாது என்ன வெறும்னு நம்ம சொற்பொழிவு செய்து பிரயோஜனம் இல்லை. முதல்ல நம்ம உள்ளத்துல ஒரு தெளிவு வரணும். ஏனையவர் எல்லாம் பேருயிர்கள், அது நம்மளை போல உயிர் இல்லை, அவரெல்லாம் அடியவர்கள். சிவத்தை வழிபட்டு பெற்றார்கள் பேரின்பம் அப்படி சொல்லணுமே தவிர சிவத்துக்கு கொடுக்கக்கூடிய முதன்மை பொருள் உன்னவன் கான் முழுதோன் கான், அதை யாருக்கும் நமக்கு அந்த இடத்துல இடமே கிடையாது. எவரேனும் தாமாக, எவரேனும் நாயன்மாரே தாமாக, இதை விட வேற என்ன சொல்றது இருக்கு? எல்லாரும் பேருயிர்கள், பெருமானை வழிபட்டு பெற்றார்கள் பேரின்பம். அதனால கொடுக்கக்கூடிய ஒரே ஒருத்தர் யாருன்னா சிவம் தான். அதை முதல்ல தெளிவாக தெரிஞ்சுக்கணும். மற்றவை எல்லாருமே குருமார்கள். சிவம் குருவாகும், நான் குரு சிவமாகாது. குரு வழிகாட்டி, மதுரைக்கு இத்தனை கிலோமீட்டர் போனால் மதுரை அடையும்னு சொல்லுவார். ஆனால் சொக்கநாத பெருமானே ஆகுதல் அல்ல. அதான் சிவமாம் தன்மை பெறுதலே அன்றி சிவமாம் ஆகுதல் அல்ல உயிர். அதான் நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். அது புரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னால் எல்லாருடைய ஆச்சாரிகளையும் நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனம் இருக்குமே தவிர அவர்களே இறைவனாக பாவிக்கக்கூடிய மனம் நமக்கு அத்து போயிடும். அதுதான் அப்பதான் ஒரு நிலைய மனம் வைக்கக்கூடிய ஆற்றல் நமக்கு மிகும். வழிகளை மனம் மிக வைத்தவன், உறுதியான மனம் வைத்தவர் யாரு? ஞானசம்பந்தர். மறை சேர் வரும் கலை ஞான சம்பந்தன தமிழின் ஒளி கெழு மாலை என்று உரை செய்த பத்தும். அப்படியே ஞானசம்பந்த பெருமான் தமிழின் ஒளிகெழு மாலை என்று உரை செய்த வேதங்களும் எல்லா விதமான கலைகளையும் அப்படியே அவருக்கு எல்லாம் அத்துப்படி. அப்படிப்பட்டவர் பாடிய இந்த பத்தையும் உண்மையினால் இணைந்து என்ன உண்மைனா சிவம்தான். சிவத்தை நினைந்து ஏத்த வல்லார் மேல் மெளி கெழு துயர் அடையா. நம்மளை மெலிய வைக்கக்கூடிய துயர் நமக்கு அடையாது. வினை சிந்தும் வினையெல்லாம் நீங்கி போய் விண்ணவர் ஆற்றலின் மிக பெறுவாரே. விண்ணவர்களுக்கு என்னப்பா ஆற்றல் இருக்கு? அதெல்லாம் உங்க ஆற்றலுக்கு மேல ஒண்ணுமே கிடையாது. அதை விட சிறப்பான ஆற்றல் நம்ம சிவம் தரும். சிவாய நம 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 சிவாய.